Thank you, sir. Now I invite our chief guest, Siva Kalidasan sir, to deliver the felicitation address. Please, sir.
அன்பு குழந்தைகளே, ஆசிரிய பெருமக்களே, முதல்வர் அவர்களே, தாளாளர் அவர்களே, என்னோடு இங்கே சிறப்பு அழைப்ப அழைப்பாளராக அழைக்கப்பட்டு அமர்ந்திருக்கிற ஐயா நீலகண்டன் தமிழன் அவர்களே, அம்மா சிவகாமி அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் தாய் தமிழ் கல்விப்பணியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி என்பது எதிர்காலத்தில் இந்தியாவை காக்கப் போகும் நிகழ்ச்சி. உடல் வலுவாக இருந்தால்தான் உள்ளமும் வலுவாக இருக்கும். உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் சொன்னார். உடம்பை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், அதனால் உடல் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொன்னார். உடல் வளர்ந்தால்தான் உயிர் வளரும். நீங்கள் இன்றைக்கு ஆற்றிய செயல் அனைத்துமே உங்களுடைய சொந்த நலனையை அதை உட்படுத்திய உட்படுத்தியதுதான். அம்மா தாளாட்டுவார், பள்ளிக்கூடம்தான் தாளாற்றும். தாளாட்டு அம்மா, தாளாற்றுவது பள்ளி. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் நம்முடைய அத்தனை வாழ்வுக்கும் பொருத்தமாக நமக்கு அடித்தளம் இட்டு தருகிறார்கள். தாள் என்றால் நா என்று பொருள். தா தாள் தாள் என்றால் அது முயற்சி என்று பொருள். அம்மா கொடுத்த தாளாட்டிலும் முயற்சி இருக்கிறது, பள்ளி கொடுக்கிற தாளாற்றிலும் முயற்சி இருக்கிறது. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இங்கே தாளாளர், கரஸ்பாண்டன்ட் சொல்றீங்க இல்லையா, தாளாளர், தாளாளர் என்றால் முயற்சி உடையவர் என்று பொருள். அவருக்கு கீழே தான் நாமெல்லாம் பணி செய்கிறோம். அந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு தான் முதல்வர் இங்கே அமர்ந்திருக்கிறார். முதல்வருடைய கட்டளையை ஏற்றுதான் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் அதை வழிநடத்தி ஒழுங்குபடுத்தி நம்மை மேல்மேலும் நல்ல கல்வியை பெறுவதற்கான வாய்ப்பை அவர்கள் தந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் கொடுத்தால் போதாது, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் இருநூத்தி இருபது வேலை நாட்களை உங்களுக்காக வழங்கி இருக்கிறது நாடு. அந்த நாட்டில் ஒரு நாள் எழுபத்தி ஏழாவது குடியரசு நாளை கொண்டாடுகிறோம். ஒரு நாள் நாம் விடுதலை நாளாக ஆகஸ்ட் பதினைந்தை கொண்டாடுகிறோம். வேறு என்ன நாம் கொண்டாடுகிறோம்? குழந்தைகளுக்காக ஒரு நாளை கொண்டாடுகிறோம். பொங்கலுக்காக மூன்று நாட்களை கொண்டாடுகிறோம். இது அனைத்துமே நமக்கு கொண்டாட்டத்தை மட்டும் தருவதில்லை, எதிர்காலத்தில் இந்த இந்தியாவை எப்படி வடிவமைக்கப் போகின்றோம் என்பதையும் சேர்த்துதான் நமக்கு இந்த நாட்கள் நம்மை அறிவுறுத்துகின்றன. இந்த நாட்களை நாம் மறந்துவிடக் கூடாது. குடியரசு என்பது எளிமையாக கிடைத்த ஒன்று அல்ல. கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் நம்மை அடிமை செய்து வைத்திருந்தார்கள். அந்த முன்னூறு ஆண்டுகள் அடிமை செய்து வைத்திருந்த இந்தியாவை விடுதலை செய்தது இங்கே ஒன்பது குழந்தைகள் வந்து தலைவர்களாக வேடமணிந்து நமக்கு சொன்னார்களே, அந்த ஒன்பது பேரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருவரும் இருந்தார்கள். ஒருவர் வேலு நாச்சியார், ஒருவர் வ உ சி. இரண்டு பேரையும் தமிழகம் தாங்கி பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் இருவரும் செய்த அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக கப்பல் ஓட்டிய தமிழனாகவும், கிழக்கிந்திய கம்பெனி அதோடு சேர்ந்து இங்கே முதல் முதல் ஒரு பெரும் படையை திரட்டி வேலு நாச்சியாரின் கணவரை கொன்றொழித்த போதும் மீண்டும் எழுந்து பெண்ணாக எழுந்து இரண்டு மூன்று மொழிகளை கற்று பக்கத்தில் இருந்த அரசனையும் துணைக்கு அழைத்து அன்றைக்கு ஓட ஓட விரட்டி அடித்த வேலு நாச்சியாரை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வாய்ப்பை இந்த பள்ளி உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. ஒரு வீர வரலாற்றை சொல்லி தந்திருக்கிறது. வீர வரலாறு என்றால் எளிமையான வரலாறு அல்ல, உயிர் போகின்ற அளவு உழைக்கின்ற வரலாறு. அந்த உயிர் போகின்ற அளவுக்கு உழைத்த வரலாற்றில் மின்னிக் கொண்டிருக்கிற ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இங்கே வேடமணிந்து வந்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தியை எல்லாருக்கும் தெரியும், இந்தியா முழுக்க இருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் தெரியும். வேலு நாச்சியாரை தமிழர்களை தவிர வேற யாருக்கும் தெரியாது. வ உ சிதம்பரத்தினுடைய உழைப்பை தமிழர்களை தவிர வேற யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் அவர்களை தூக்கி பிடிக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். வ உ சி எளிமையான போராட்டத்தை நடத்தவில்லை. நாற்பது ஆயிரம் மக்களிடம் சென்று பத்து லட்சம் ரூபாயை திரட்டி அன்றைக்கே அவர் கப்பலிட்டு கப்பலை இந்திய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஒரு சொந்த கப்பலை, சுதேசி என்று சொல்லக்கூடிய சொந்த கப்பலை நிறுவி, இரண்டு கப்பலை அவர் நிறுவி இந்த அந்த அன்றைக்கு அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக நடத்தி காட்டினார். அதை போல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு முடியுமோ போராட்ட குணத்தோடு குணத்தோடு படிப்பு கூட ஒரு போராட்டம் தான். படிப்பும் எளிமையானது அல்ல. தொடர்ந்து படிக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு உங்கள் பள்ளியை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து படிக்க வேண்டும். காலைப்படி, மாலைப்படி, இரவு படி, சொல் புரியும்படி, கற்பவர் கற்பபடி, கல்லாதவர் வாழ்வதுதான் எப்படி, அறம்படி பொருள்படி, அப்படியே இன்பம்படி என்று படி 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 படி. நீங்கள் படியில் ஏறுகின்ற பொழுதே அது உங்களை படிக்க தூண்டுகிறது. மேலே செல்ல வேண்டும் என்றால் படிக்க வேண்டும். படி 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 என்று வீட்டில் சொல்லுகின்ற பொழுது உயர் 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 என்றுதான் உங்களை வாழ்த்தும் அது. ஆகையினாலே படிப்பு என்பது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உங்களை உயர்த்தும் என்று சொல்லி இந்த நன்னாளில் உங்களை வாழ்த்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தந்த இந்த பள்ளி நிர்வாகம் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your enlightening and inspiring address. As a symbol of joy and celebration, sweets will be distributed to all. Let us carry the values of the Constitution, justice, liberty, equality and fraternity, not only today, but every day of our lives. To express our sincere thanks to everyone who contributed to the success of this program, I invite B. Akshanasri of eight B to deliver the vote of thanks.